இந்த உலகத்தில் நல்லவனாக வாழ வேண்டும், நல்ல ஒழுக்கத்தோடு வாழ வேண்டும், எல்லோருக்கும் நன்மை செய்ய வேண்டும் என்று எண்ணுவோருக்கு சோதனைக்கு மேல் சோதனை வரும். இப்படித்தான் வாழ வேண்டும் என்று லட்சியம் கொண்டவரின் வாழ்க்கை இப்படித்தான் அமையும். எப்படியும் வாழலாம், நாம் பூலோகத்தில் சுகமாக வாழவே பிறந்திருக்கிறோம் என்று சுயநலமாக வாழ்பவரின் வாழ்வு மலர்ச்சியோடு தான் இருக்கும். ஆனால் லட்சியவாதிகளின் வாழ்வு ஆரம்பத்தில் கசக்கும், இறுதியில் இனிக்கும். சுயநலவாதிகளின் வாழ்வு ஆரம்பத்தில் வெற்றிக்கு மேல் வெற்றியாக வரும், ஆனால் இறுதியில் படுபாதாளம்தான். லட்சியவாதிகளை இறைவன் சோதிப்பான், ஆனால் நெருக்கடி காலத்தில் உதவிக்கு ஓடி வருவான். சுயநலவாதிகளுக்கு அமோக வெற்றியை ஆரம்ப காலத்தில் அள்ளி கொடுப்பான் என்றாலும் அவர்களுடைய இறுதி காலத்தில் அவர்களை கைவிட்டு விடுவான். இதுவே நிதர்சனமான வாழ்வியல் உண்மை. இது தெரியாமல் எத்தனையோ பேர் ஆண்டவனை தங்கள் கஷ்ட காலத்தில் நொந்து கொள்கிறார்கள். தெய்வமே, உனக்கு கண் இல்லையா? எத்தனை பேருக்கு எவ்வளவு நன்மைகளை நான் செய்திருக்கிறேன், எனக்கா இந்த சோதனை? வாழ்க்கையில் சோதனை எல்லோருக்கும் இருக்கும், ஆனால் எனக்கு மட்டும் சோதனையே வாழ்க்கை என்று அல்லவா இருக்கிறது என்று புலம்புகிறார்கள். ஆனால் எல்லாவற்றிற்கும் எதற்கும் இறைவன் கணக்கு என்று ஒன்று இருக்கிறதே, அதை ஒட்டித்தானே காரண காரியங்கள் நடைபெறுகின்றன. விதைத்தது எல்லாம் உடனே முளைத்துவிட்டால் தெய்வம் தேவையில்லையே. இது தொடர்பான ஒரு கதை தான் இந்த பதிவு. ஜெகமித்திரன் ஒரு தூய பக்தர், லட்சியவாதி. வாழ்க்கையில் இன்பம் வந்தாலும் சரி, துன்பம் வந்தாலும் சரி, எல்லாம் திருமால் செயல் என்று இருப்பவர். எல்லோருக்கும் நன்மை செய்ய துடிப்பவர். ஆனால் அதனால் தனக்கு எவ்விதமான பேரோ புகழோ வரக்கூடாது என்பதில் உஷாராக இருப்பவர். தன்னால் இயன்ற தானம் தர்மம் செய்பவர். ஏழை பிள்ளைகளுக்கு இலவசமாக கல்வி கற்பிப்பவர். ஏழை பெண்களுக்கு வசூல் செய்து திருமணம் செய்விப்பவர். எந்த நேரத்திலும் எந்த காரியத்திற்கும் மக்கள் இவரை அணுகலாம். இவரிடம் இருந்த பெரிய சொத்து இவரது வறுமையே. காலையில் எழுந்தும் குளித்து முழுகிவிட்டு திருமாலின் பன்னிரண்டு நாமங்களை தரித்து கொண்டு உஞ்சவிருத்திக்கு புறப்படுவார். தெருவெல்லாம் இறைவனின் நாமத்தை சொல்லிக்கொண்டே போவார். ஏதோ கிடைத்த அரிசியை சோறாக்கி பொங்கி சாப்பிடுவார். யாராவது விருந்தினர் திடீரென்று வந்துவிட்டால் தனது பங்கை அவருக்கு கொடுத்துவிட்டு மகிழ்வுடன் இருப்பார். மாலையில் பஜனை, இரவு நெடுநேரம் பஜனை என்று இப்படி இவரது வாழ்க்கை சக்கரம் ஓடிக்கொண்டிருந்தது. மக்கள் எல்லோரும் இவரை தெய்வமாக போற்றினர். இவருக்கு தாய் தந்தையர் இட்ட பெயர் மிக பொருத்தம் என்று ஒருவருக்கொருவர் கூறிக்கொண்டு மகிழ்வர். ஜெகமித்ரன் என்றால் உலகிற்கே நண்பன் என்று பொருள். அது இவர் விஷயத்தில் சரியாகத்தானே இருக்கிறது. ஜெகமித்ரன் தூய பக்தர் மட்டுமல்ல, சிறந்த ஒழுக்க சீலர் மட்டுமல்ல, சிறந்த பண்டிதரும் ஆவார். நான்கு வேதங்களையும் உபநிடதங்களையும் கரைத்து குடித்தவர். தத்துவ விசாரணையின் சிம்மம். தன்னிடம் வாதிட வருவோருக்கு தக்க பாடமும் புத்திமதியும் கூறி அனுப்புவார். இவரது வாதத்தால் இறை உண்மைகள் அறிந்தவர்கள் அநேகம் அநேகம். அதேபோல் வீண் வம்புக்காக வாதிட வந்தவர்கள் தோற்று போனதும் அநேகம். இதில் உண்மையான பக்தி நாட்டம் கொண்டவர்கள் இறைவனிடம் திரும்பியதும் உண்டு. உண்மையான பக்தியின்றி வெறும் வாத திறமையை காட்ட வேண்டி இவரை வாதத்திற்கு அழைத்தவர்கள் எரிச்சலும் பொறாமையும் அடைந்ததும் உண்டு. இந்த பொறாமைக்காரர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்தார்கள். எப்படியாவது ஜெகமித்திரனை அவமானப்படுத்த வேண்டும் என்று திட்டம் தீட்டினார்கள். முடிந்தால் இவரது கதையையே முடித்துவிடலாம் என்றும் திட்டமிட்டார்கள். ஒரு நாள் ஜெகமித்திரன் அயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்தார். நள்ளிரவு நேரம். ஊர் உலகமே அடங்கி போயிருந்தது என்றாலும் பொறாமைக்காரர்கள் தூங்குவார்களா என்ன? அந்த பொறாமை பிண்டங்கள் தங்கள் கையில் தீப்பந்தங்களுடன் ஜெகமித்திரன் குடிசையை அணுகினார்கள். உள்ளே அவர் அமைதியாக உறங்கிக் கொண்டிருந்ததை உறுதி செய்து கொண்டார்கள். பின்னர் குடிசைக்கு வெளியே ஒரு பெரிய பூட்டாக போட்டார்கள். தீப்பந்தங்களை சராமாரியாக குடிசை மீது எறிந்துவிட்டு ஓட்டம் பிடித்தார்கள். குபீரென்று பற்றி கொண்ட தீ சடசடவென பரவியது. திடுக்கிட்டு எழுந்தார் ஜெகமித்திரன். அவர் கண்டது ஓர் என்ன பரிதாபமான காட்சி, பயங்கரமான காட்சி. தீ சுங்குல்கள் வேகமாக பரவி குடிசையின் எல்லா பகுதிகளுக்கும் பரவின. அந்த குடிசையில் கட்டப்பட்டிருந்த மூங்கில்கள் தெறித்து விழுந்தன. ஜெகமித்திரன் ஒரு நொடி திகைத்தார். பின்பு புரிந்து கொண்டார், இதெல்லாம் ஏதோ சூழ்ச்சிக்காரர்கள் செயல் என்று. அடுத்த கணமே திருமாலை நோக்கி கை கூப்பினார். அப்பா திருமலை வாசா, எல்லாம் உன் செயல். பொறாமைக்காரர்களின் தீச்செயலை மன்னித்துவிடு. அவர்களும் உன் குழந்தைகள்தான். அவர்கள் தம்மை அறியாமல் தீங்கு செய்கிறார்கள். நான் பிழைக்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்கு இருந்தால் பிழைத்துக் கொள்கிறேன், இல்லாவிட்டால் உன் பதம் வருகிறேன். இன்பத்திலும் நீயே, துன்பத்திலும் நீயே, வாழ்வும் உனதே, முடிவும் உனதே என்று மனமுருகி வேண்டினார். தனது ஜால்ராவை எடுத்து ஹரிநாமம் சொல்லத் தொடங்கினார். சில நொடிகளில் அவரது உடல், மனம் எல்லாம் திருமாலிடம் லயித்து விட்டது. சுற்றுப்புற சூழ்ச்சியின் விபரீதம் அவரை சுடவில்லை. தனது உண்மையான பக்தன் இவ்வாறு கஷ்டப்படுவதை பார்க்க பகவான் சகிப்பாரா? உடனே திடீரென்று குடிசைக்கு வெளியே ஜோ என்று மழை கொட்டியது. பலத்த மழை காற்றுடன் சுழன்று சுழன்று பெய்தது. பற்றி எரிந்து கொண்டிருந்த தீ உடனே அணைந்து விட்டது. குடிசைக்கு வெளியே வந்த ஜெகமித்திரன் கண்டது என்ன? மாபெரும் மிக மிக பிரம்மாண்டமான சக்கரம் ஒன்று தனது குடிசை மீது சுழன்று கொண்டிருப்பதை பார்த்தார். அந்த சக்கரத்திலிருந்துதான் அந்த பயங்கர பேய் மழையும் காற்றும் சுழன்று கொண்டிருந்தன. ஜெகமித்திரன் ஓவென்று கதறினார். ஏழுமலை வாசா, ஸ்ரீனிவாசா, நீ பக்தர்களின் துயர் துடைக்க ஓடோடி வருபவன் என்பதை இந்த ஏழை விஷயத்திலும் நிரூபித்து விட்டாயே. எனக்காக ஒன்றுமே பக்தி செய்யாத எனக்காக என்னை காப்பாற்ற உன் சக்கரத்தையே ஏவி விட்டு என்னை காப்பாற்றி விட்டாயே. உன் கருணையே கருணை, உன் கருணையே கருணை என்று உருக்கமாக தியானித்தார். பொறாமைக்காரர்கள் தலையில் இடி விழுந்ததைப் போல் ஆயிற்று இந்த சம்பவம். நாம் இவரை கொல்ல எண்ணினால் இவர் என்று பொறுமினார்கள். இதற்குள் ஒரு பெரும் கூட்டம் ஜெகமித்திரன் வீடு முன்பு கூடிவிட்டது. எல்லோரும் வானிலிருந்து ஏதோ ஒரு குறிப்பிட்ட இடத்திலிருந்து பிரவாகமாக மழை பெய்வதை பார்த்தார்களே தவிர அவர்கள் கண்ணுக்கு அது விஷ்ணு சக்கரமாக தெரியவில்லை. ஏதோ மகா பிரம்மாண்டமான ஒன்று ஜொலிப்புடன் வானில் வட்டமிட்டு கொண்டிருப்பதைத்தான் அவர்களால் பார்க்க முடிந்தது.
ஜெகமித்திரன் எல்லோரையும் பார்த்து கை கூப்பினார். பெரியோர்களே, உங்களால் அல்லவா எனக்கு ஸ்ரீ விஷ்ணு சக்கரத்தை தரிசிக்கும் பாக்கியம் கிடைத்தது. எப்பேற்பட்ட உதவியை தாங்கள் எனக்கு செய்திருக்கிறீர்கள். நான் உங்களது அன்புக்கு என்ன கைமாறு செய்ய போகிறேன்? எப்படி என் நன்றியை தெரிவிப்பேன் என்று கூறி எல்லோரையும் நிலத்தில் வீழ்ந்து வணங்கினார். பொறாமைக்காரர்கள் வெட்கி தலை குனிந்தார்கள். என்றாலும் அவர்கள் மனம் திருந்தவில்லை. ஜெகமித்திரன் ஏதோ மந்திரம் தந்திரம் செய்து தன்னை காப்பாற்றிக் கொண்டு விட்டார், ஏதோ விஷ்ணு சக்கரம் என்று கதை விடுகிறார் என்ற முடிவுக்கு வந்தார்கள். அடுத்த நாள் காலை பொறாமைக்காரர்கள் எல்லோரும் அந்த பட்டணத்து ஆட்சியாளன் கீர்த்திவாசனை அணுகினார்கள். பவ்யமாக கரம் குவித்தார்கள். ஐயா, தங்கள் ஆட்சியில் இப்படியும் நடக்கலாமா? ஜெகமித்திரன் என்ற மந்திரவாதி அட்டகாசம் செய்கிறான். தனது வீட்டிற்கு தானே தீ வைத்துவிட்டு பிசாசுகளை ஏவி அதை அணைத்து விட்டான். கேட்டால் விஷ்ணுவை வேண்டினேன், அவர் சக்கரம் ஏவி விட்டார், அந்த சக்கரத்திலிருந்து மழை பெய்து தீயை அணைத்தது என்று கதை விடுகிறார். இன்னும் எத்தனை நாட்களுக்கு இவரது கொட்டத்தை சகிப்பது? இன்று இந்த வேடிக்கை செய்கிறார், நாளை உண்மையான தீயை ஏவி ஊரையே கொளுத்தினால் என்றெல்லாம் தூபமிட்டார்கள். கீர்த்திவாசனுக்கு அறுபது வயது என்றாலும் சிறிது கூட தெய்வ பக்தி இல்லை. தெய்வம் என்றால் வீச என்ன விலை என்று கேட்பவன் அவன். அதை தவிர இம்மாதிரியான மந்திரவாதிகளை தனது ஆட்சியில் விட்டு வைத்தால் நாளை தனக்கே ஆபத்தாக முடியுமே என்றும் எண்ணமிட்டான். நேரே குதிரை மீது ஏறிக்கொண்டு ஜெகமித்திரர் குடிசைக்கு சென்றான். அங்கு ஜெகமித்திரர் மெய்மறந்து பஜனை செய்து கொண்டிருந்தார். கீர்த்திவாசனை கண்ட மக்கள் மரியாதையாக ஒதுங்கினார்கள். திடீரென்று நிலவிய ஒரு இறுக்கமான சூழ்நிலையால் ஜெகமித்திரர் கண் விழித்து பார்த்தார். எதிரே ஆட்சியாளன் கீர்த்திவாசன். அவன் கையில் நீண்ட சாட்டை. வாருங்கள் வாருங்கள், அமருங்கள். ஜெகமித்திரர் கை கூப்பினார். உம்முடைய உபச்சாரம் எல்லாம் இருக்கட்டும், இங்கு என்ன மந்திர தந்திரம் செய்கிறீர் என்று அதட்டினார் கீர்த்திவாசன். மந்திரமா? அப்படி ஒன்றும் இங்கு இல்லையே. என் அப்பன் திருமலைவாசனின் பேர்பாடி புகழ்ந்து பஜனை செய்கிறேன். அதை தவிர என்னிடம் மந்திரமும் இல்லை தந்திரமும் இல்லை என்றார் ஜெகமித்திரர். ஓ, அப்படியா? உம் வீட்டை சோதனை செய்யவே வந்திருக்கிறேன் என்று மிரட்டிய கீர்த்திவாசன் தனது சேவகர்களுக்கு ஜாடை செய்தான். சேவகர்கள் அந்த குடிசையின் எல்லா பகுதிகளுக்கும் சென்று சோதனையிட்டார்கள். பாத்திரம் பண்டங்களை குடைந்தார்கள். ஆனால் ஒன்றுமே தட்டுப்படவில்லை. கீர்த்தி அதிர்ந்தான். உம், உமது பெயர் என்று உருமினான் கீர்த்திவாசன். அடியேனை ஜெகமித்ரன் என்று அழைப்பார்கள் என்று பாகவதர் பணிவாக கூறினார். உடனே விழுந்து விழுந்து புரண்டு புரண்டு சிரித்தான் கீர்த்திவாசன். ஓய் ஜெகமித்திரரே, நீர் உமது பெயர்படி உலகிற்கே நண்பனா? நல்ல பெயர், நல்ல நடிப்பையா இது. உமக்கு பகையே இல்லை போலிருக்கிறது. எப்பேற்பட்ட சாதுரியமான பாசாங்கு என்று ஏவனம் செய்தான் அவன். மன்னிக்க வேண்டும், எனக்கு இந்த உலகில் என் அப்பன் திருமலைவாசன் படைப்பில் காணப்படும் ஒவ்வொரு ஜீவராசியும் நண்பரே. எனக்கு பகைவர்கள் என்று எவரும் இல்லை என்று பணிவாக கூறினார். என்ன கதை விடுகிறீர் என்னிடம்? நான் யார் என்று உமக்கு தெரியாதா? துளைத்து விடுவேன். மன்னிக்க வேண்டும், நான் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யவில்லை. எல்லாம் அந்த திருப்பதி பெருமான் அறிவார். பணிவாக கை கூப்பினார் ஜெகமித்ரர்.
ஓய், நீர் ரொம்ப பெரிய பாகவதர் பக்தர் என்ற நினைப்பு போல் இருக்கிறது. நீர் கூப்பிட்ட குரலுக்கு உம்முடைய சாமி ஓடி வரும் என்று பொய் பிரச்சாரம் செய்கிறீரா? இதோ பாரும், உமக்கு ஒரு சவால். உண்மையான பாகவதன் நீர் என்றால், உம் சாமி உம்மை எப்போதும் காப்பவர் என்றால், அவனோடு வந்திருந்த மொத்த கூட்டமும் பொதுமக்கள் கூட்டமும் மூச்சுவிடக்கூட மறந்து அவனை கவனித்தது. நாளை மறுநாள் என்னுடைய பெண் திருமணம் நடைபெறவிருக்கிறது. அதில் என்னமோ சாமி கும்பிட்டு ஏதோ பூஜைகள் எல்லாம் செய்வார்களாமே. அந்த பூஜைகள் எல்லாம் ஒரு பயங்கர காட்டு புலியை முன்வைத்தே செய்வது என் குல வழக்கம். நீர் காட்டுக்கு போய் அப்படி ஒரு புலியை அழைத்து வரலாமே. உம்முடைய பெருமான் உமக்கு உதவ மாட்டாரா என்ன? புலியோடு நீர் நாளை திரும்ப வேண்டும் இல்லையே? கீர்த்திவாசன் உருமி விட்டு குதிரையை சுண்டினான். அது காற்றாக பறந்தது. பொறாமைக்காரர்கள் உள்ளம் இப்போது ஜில்லென்று குளிர்ந்தது. சரியாக மாட்டிவிட்டோம், ஒளிந்தான் இவன் என்று மகிழ்ச்சி கூத்தாடினார்கள். பக்தர்கள் உள்ளமோ என்ன நடக்கப் போகிறதோ என்று ஏங்கியது. அடுத்த நாள் காலை ஜெகமித்திரர் வழக்கம் போல் விடியற்காலம் எழுந்தார். தமது காலை கடன்களை முடித்துக்கொண்டு உஞ்ச விருத்தியும் செய்து முடித்தார். பின்பு மெல்ல ஆற அமர உட்கார்ந்து கொண்டு இறைவனை துதித்து பாடினார். பின்னர் மெல்ல எழுந்து அந்த பட்டினத்தின் எல்லையில் உள்ள காட்டு பகுதிக்கு சென்றார். இரண்டு கைகளையும் வானத்தை நோக்கி கூப்பினார். கண்களை ஆழ்ந்து மூடிக்கொண்டு உரக்க சத்தமிட்டார். ஹே பக்தவத்சலா, பரமதயாளா, எனக்கு வந்திருக்கும் சோதனை தெரியாதா? எனக்கு வந்ததா அது? உண்மையில் அது உனக்கு வைத்த பரீட்சை அல்லவா? நான் இதில் ஜெயித்தாலும் சரி தோற்றாலும் சரி, இதன் முழு பெருமையும் உனக்கே. அடுத்த சில நொடிகளில் பயங்கரமான உருமல் சத்தம் ஒன்று கேட்டது. அதன் ஒலி காட்டையே குலுக்கியது. ஜெகமித்ரன் கண் விழித்து பார்த்தால் ஒரு பயங்கரமான புலி அவரை நோக்கி நின்றது. அதன் முகத்திலே பெருமாளின் உருவம் லேசாக தெரிந்தது. ஜெகமித்ரர் கதறினார். எனக்காக புலியும் ஆனாயோ பெருமாளே என்று புலம்பினார். புலி சாதுவாக அவரது பக்கம் வந்து அவரையே பார்த்து கொண்டு நின்றது. ஜெகமித்திரர் பரவசப்பட்டார். தனது கழுத்தில் இருந்த உத்தரியத்தை அவிழ்த்தார். புலியின் கழுத்தில் அதை கட்டினார். அதை மெல்ல நகருக்கு அழைத்து சென்றார். புலியொன்று தங்கள் நகருக்கு வர கண்ட மக்கள் அலறினர், நடுங்கினர். பக்கத்தில் இருந்தவர்கள் மாடிகள் மீதும் மரங்கள் மீதும் ஏறி ஒளிந்து கொண்டார்கள். புலியை அழைத்து வந்த ஜெகமித்திரர் நேரே கீர்த்திவாசன் இல்லம் சென்றார். கதவை தட்டினார். வெளியே வந்த கீர்த்தி அலறினான். கதவை அவசர அவசரமாக சாச்சிவிட்டு மாடிக்கு ஓடினான். ஜெகமித்திரரே, முதலில் உம்முடைய புலியை அழைத்து கொண்டு சீக்கிரமாக காட்டுக்கு ஓடும் ஓடும் என்று பயங்கரமாக கூச்சலிட்டான். ஏதோ பூஜைக்கு புலி வேண்டும் என்றீர்களே என்றார் ஜெகமித்திரர். ஐயையோ, அதெல்லாம் பொய் ஜெகமித்திரரே, தயவு செய்து என்னை மன்னியும் மன்னியும் கை கூப்பினான் கீர்த்தி மாடியில் இருந்தவாறே. நல்லது, நான் வருகிறேன் என்ற ஜெகமித்திரர் காட்டிற்கு மீண்டும் அழைத்துச் சென்றார் புலியை. காட்டில் புலி மறையும் முன்பாக திருப்பதி ஏழுமலை பெருமான் அவருக்கு ஜெகஜோதியாக தரிசனம் தந்தார். நன்றி, வணக்கம்.